வைப்புத் தொகை, ஆங்கிலத்தில் டெபாசிட் என்று சொல்வார்கள் அல்லவா? இந்த வைப்புத் தொகை பொருளாதாரத்தில் மிக முக்கியமானதாக கருதப்படுகின்றது. ஒரு நாடானாலும் சரி, மாநிலமானாலும் சரி, நிறுவனமானாலும் சரி, தனிநபரானாலும் சரி, வைப்புத் தொகை என்பது இந்த அனைவரது வாழ்விலும் மிக மிக முக்கியமான ஒன்று. ஏன் தெரியுமா? பொருளாதார சிக்கல் ஒரு நாட்டுக்கோ மாநிலத்துக்கோ நிறுவனத்துக்கோ தனிநபருக்கோ ஏற்படும் பொழுது இந்த வைப்புத் தொகை மூன்று விஷயங்களில் பெரும் பங்காற்றுகின்றது. ஒன்று, சேர்த்து வைத்த சொத்தை அது காப்பாற்றுகின்றது. இரண்டாவது, அந்த நபரோ மாநிலமோ நாடோ அவமானம் அடையாதவாறு பொருளாதார சிக்கலிலிருந்து மீட்டு கொண்டு வருகின்றது. மூன்றாவதாக, பொருளாதார சிக்கல் நீங்கி மீண்டும் தழைத்தோங்குவதற்கு, செல்வத்தோடு வாழ்வதற்கு இது வழிவகை செய்கின்றது. ஆகவேதான் இந்த வைப்புத் தொகை மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. இப்படி ஒரு வைப்புத் தொகையை பற்றித்தான் தூய பேதுரு இன்றைய முதல் வாசகத்தில் பேசுகின்றார். அது என்ன வைப்புத் தொகை? யார் அந்த வைப்புத் தொகையை வைத்திருக்கின்றார்கள்? யார் வைத்திருக்கிறார்கள் என்று கேட்டால், இறைவாக்கினர்கள் இந்த வைப்புத் தொகையை வைத்தார்கள். நற்செய்தியை அறிவித்தோர் இந்த வைப்புத் தொகையை வைத்தார்கள். வானதூதர்களும் இந்த வைப்புத் தொகையை வைத்தார்கள். இறுதியாக நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் இந்த வைப்புத் தொகையை நமக்காக வைத்தார். யாருக்காக வைத்தார்? நமக்காகத்தான் இந்த நால்வரும் சேர்ந்து வைப்புத் தொகையை வைத்தார்கள். அப்படி என்ன வைப்புத் தொகை? அதுதான் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு, நற்செய்தி அறிவிப்பு, பாடுகள், இறப்பு, உயிர்ப்பு ஆகிய செயல்களால் உள்ளடக்கப்பட்ட அவர் கொண்டு வந்த மீட்பு என்னும் வைப்புத் தொகை. இந்த மீட்பு என்னும் வைப்புத் தொகையால் யார் பலனடைகிறார்கள்? நான் பலனடைகின்றேன். எப்பொழுது பயனடைகிறேன் தெரியுமா? பாவம் என்னும் சிக்கலில் என் ஆன்மா மாட்டி தவிக்கும் பொழுது, சிக்கி தவிக்கும் பொழுது, சீரழியும் பொழுது மூன்று விதங்களில் என்னை இயேசு கிறிஸ்துவின் மீட்பு என்னும் வைப்புத் தொகை காப்பாற்றுகின்றது. ஒன்று, நான் பாவத்திலிருந்து மீண்டும் விழாதபடி அது என்னை காப்பாற்றுகின்றது. இரண்டாவது, பாவத்தால் நான் அவமானம் அடையாதவாறு காப்பாற்றுகின்றது. மூன்றாவது, மீண்டும் அருள் வாழ்வில், புனித வாழ்வில் எழுந்து நிற்க உதவுகின்றது. ஆகவே பல பேர் சேர்த்து வைத்த, மிக குறிப்பாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எனக்காக சேர்த்து வைத்த இந்த மீ வைப்புத் தொகையான மீட்பு என்னும் வைப்புத் தொகையை குறித்து நான் பெருமைப்பட்டு புனிதனாக வாழ்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அவர்கள் மட்டுமல்ல, எனக்கான மீட்பு என்னும் வைப்புத் தொகையை நானும் சேர்க்க வேண்டும், எனக்காகவும் எதிர்காலத்திற்காகவும்.